வணக்கம், welcome to Surandai properties. நாம் பார்க்க போகிற இடம் சுரண்டை டு சங்கரன்கோவில் ரோட்டில் இருக்குது. இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்க இடம் 157 சென்ட்டுங்க. சுரண்டை புது மார்க்கெட்டில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் உள்ளது. இதான் சேலுக்கு வந்திருக்க இடம். ரோட்டுக்கு மேல்புறம் உள்ளது. 60 அடி பாத முகப்பில் உள்ளது. 159 Cent Onroad property. முதலீடு செய்ய சிறந்த இடம். நம்ம லேண்ட் கிழக்கு பார்த்த மனை. உற்பத்தி சம்பந்தமான தொழில் தொடங்க சிறந்த இடம். இந்த இடம் பிடிச்சிருந்தா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தருகிறோம். வீடு, இடம், தோப்பு வாங்க விற்க அணுகுவீர் சுரண்டை ப்ராப்பர்ட்டிஸ். நாங்கள் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தருகிறோம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உடனுக்குடன் காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுரண்டை ப்ராப்பர்ட்டிஸ் ஃபாலோ பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.